ஏப்பா என்ன லீவா? இல்லை எல்லாம் எங்கிட்ட கிளம்பிட்டீங்களா? மெடிக்கல் லீவா? டேய் வயசு என்ன, நீ எல்லாம் மெடிக்கல் லீவ் போடுற? ஆ? சரி, நம்ம பப்பனை சந்திக்கலாமா? எப்பா மணி மாமா? ஓ
கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
எப்பா அவருக்கு ஆம்பளைக்கு மாதிரியும் கோவம் வந்து தொலையுது வேற. எப்பா எல்லாம் உட்காருங்க, எல்லாம் உட்காருங்க, இன்னும் நாடகம் இருக்கு. எல்லாம் ஆளு, எல்லாம் ஆளு.
டீ காபி வடை சம்சம் டபுடே.
டீ கள்ள புட்டா இருக்க, கள்ள விட இருக்க.
என்னது? டீ காபி வடை சம்சம்
தக்காளி வெங்காயம் கத்திரிக்காய் வெள்ளை பூண்டு.
காபி வடை
தக்காளி கத்திரிக்காய்
டீ கள்ள புட்டா இருக்க, கள்ள புட்டா இருக்க.
டீ காபி வடை சம்சம் டபுடே.
டேய் என்ன பூண்டா
அம்மா நம்ம ஊர்ல கூட்டம் இருக்கு, நம்ம பொழப்ப பாப்போம் வந்து.
பொழப்ப பாக்குறாலும் கூடத்துக்குள்ள போய் பார்க்கறது, இங்கேயே பார்த்துட்டு இருக்க?
அம்மா கடையில இருந்து பார்த்தா கூட்டத்துல இருந்து வாங்க வருவாங்க.
ஓ, அதனால நீங்க இங்க இருந்து பாக்குறீங்க.
டீ காபி வடை சம்சம் டபுடே.
தக்காளி வெங்காயம் கத்திரிக்காய் வெள்ளை பூண்டு.
அம்மா என் பொழப்ப நீ பார்க்க விடு, எனக்கிட்ட பிரச்சனை பண்ணாத.
எப்பா ஏன் பொழப்ப நீ பார்க்கோடு,
நீ என் பொழப்ப நீ என்கிட்ட பார்க்க விடு, எனக்கிட்ட நீ பிரச்சனை பண்ணாத.
நீ ஏன் வேலை நீ கெடுத்துக்கிட்டு இருக்க, பிரச்சனை பண்றதுக்கு நீ வந்திருக்க.
உன் சௌரியத்துக்கு நீ பேசக்கூடாது.
டேய் என்ன பண்ண நீ?
நம்ம பொழப்புண்டு நம்ம ஒண்ணு.
ஏய் என்ன பண்ண நீ?
ஏ
என்ன கேக்குறேன்? என்ன பண்ண நீ? ஏய் என்ன பண்ணுவ? என்ன பண்ண நீ? என்ன கேக்குறேன்?
டீ காபி வடை சம்சம் டபுடே.
ஏய் முட்டை போட்டா விக்கிறால கூடுதல் வைவியா?
ஏம்மா நான் சரியா நான் வித்துக்கிட்டு இருக்கேன், என்ன ஒண்ணு வந்த மிரட்டல் உருட்டால் வச்சுக்கிறாத.
ஓ என்ன பண்ணுன்னு கேக்குறேன்.
என்ன வேணும் வேணா என்ன என்ன மிரட்டியோ?
என்ன நீ பண்ணு வேணாம் அப்படிதான் மிரட்டுவேன். டேய் இது எங்க ஏரியா, இது எங்க ஊரு, எங்க ஊரு, எங்க ஏ நீ வந்து மிரட்டியா?
ஏ ஏ இது எங்க ஏரியா? ஏ எங்க ஏரியாம்மா அது?
எது?
ஆமா
ஏய் இது முட்டை போண்டாவா?
ஆமாமா, டீ காபி வடை சம்சம் டப்டே.
இது என்ன என்னமோ நீளமா இருக்குது.
இது ஆ கொஞ்சம் டீ காபி வடை சம்சம் டப்டே.
டேய் யாரு நீ முத?
இந்த மாதிரி என் தம்பி விற்கிறான் பாத்தியா?
எல்லாம் போறாங்கள
ஓ ஜவுரியாத்துக்கு நீ பேசக்கூடாதுமா.
தம்பி கூப்பிடுறா என்னன்னு கேளு.
அவர் பாட்டில் ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்காருமா. என் பொழப்ப நீ பார்க்க விடு, எனக்கு போய் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காத.
டேய் நீ யாரு நீ முதல்ல பேசிட்டு இருக்கேன்?
ஏய் நான் யாரா இருந்தா உனக்கு என்னம்மா?
ஏய் யாரு நீ முதல்?
ஏய் சும்மா இருந்தா ஏ என்ன மிரட்டியோ?
யாரு நீ? ஒரு அறிவு இருக்கா? ஏய் ஏய் அறிவு ஏய்
ஏய் டீ காபி வடை சம்சம் துட்டு.
ஏய் யாரு நீ முதல்? யாரு நீ முதல்? என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
டேய் டேய் இந்தடா கார்த்தி, உன் அறிவுன்ற சோற தின்றியா? சோற விட்டு ஏடா சுண்ணாம்பா தின்றியாடா? அறிவு கட்ட பயல.
ஏன இரு.
அந்த புள்ள நெஞ்ச பிடிச்சி தள்ளுதுல, நீனு தள்ளுறா, நெஞ்சா பிடிச்சி ரெண்டு கையை வச்சு தள்ளி விடுறா.
ஆ உன் பேச்சு மயிரை மட்டும் கேட்கவே மாட்டேன்.
ஏன்டா?
தள்ள சொல்லுவேன், கடைசியில் சங்கத்தில் அவதாரம் போட்டு நான் கட்டணும்.
நல்ல விஷயம் தானடா.
என்ன அவதாரம் கட்டுறதா பெரிய விஷயம்?
ஏய் இது நல்ல விஷயம் தானே, நாட்டுக்கு நல்ல விஷயம் தானே.
ஏ நாட்டுக்கு நல்ல விஷயம் இருக்கட்டும்.
ஏய் முதல்ல யாரு நீ?
நான் யாராட்டா?
யாரு நீ முதல்ல?
ஏ சும்மா ஓட்டுக்கிட்டு இது பண்ணக்கூடாது.
மயக்கத்துக்கு மண்டியா பொளந்துற பாத்துக்க. ஏய்யா யாரு நீ? என்ன மிரட்டுறியா?
என்ன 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 நீ என்ன?
உருட்டுறியா?
ஏ
ஏய் பொளந்துறே பொளந்து.
ஏ புலந்துருவேண்ணா.
அம்மா
உன்ன டாஞ்சார் எப்படி சிரிக்காடா?
டேய் என்ன பண்ண நீ?
என்ன புலந்துருவோம்ங்கிற? ஏ ஆம்பளை புலந்துருவோம்ங்கிற.
டேய் இப்போ செய்யும் அக்கா எல்லாம் உட்காருங்கக்கா.
மழை மழை பெய்யுது. டீ
மழை பெய்யுதா?
டீ எல்லாம் இங்க வழியில டீ எல்லாம் இங்க இருக்க பொம்பளை ஆளுக்கு தாண்டா டீ உங்களுக்கு கிடைக்காது.
அப்புறம் டேய் முதல்ல யார் தெரியுமா? நானு நான் யா யாரா?
யாரு நீங்க? ஏ யாரு நீ?
டேய் ஒரு பொம்பளை விட மரியாதை உனக்கு பேசுறியாதா?
என்ன யாரு? நான் மரியாதையா நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
அப்போ உனக்கு மரியாதை கொடுத்து பேசுறியாதான்றே.
உனக்கு மரியாதையா நீ பேச கத்துக்க.
உனக்கு அறிவு சூடு சூடு வெக்கமான இதா இருக்க கேட்கிறேன்.
சும்மா அஞ்சாரு.
சோத்திரே சோத்தோடு சுண்ணாம்பு சாப்பிட்றியா?
ஏ சோத்த திங்கிறியா?
சுண்ணாம்பு சாப்பிட்றேன்னு கேட்கிறேன்.
சே
டேய் என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
ஏ
என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவேன்னு கேட்கிறேன்.
சும்மா ஓடிக்கிட்டு இதான் பேச்சுன்னு பேசக்கூடாது.
என்ன
ஆ என்னன்னு கேட்குறேன்.
என்ன பண்ணுவ?
என்ன தள்ளுற, ஆயிங்கிற, ஓயிங்கிற, அப்படித்தான் பண்ணுவோம் நமக்கு.
அப்படித்தான் நான் பண்ணுவேன்.
ஏ வேணா துப்பாக்கி வேணா கேளு. ஏன் சுரண்டுக்கிட்டு இருக்கா? ஒரு பொருள் வேணா கேட்டா.
சரி இந்த அளவுக்கு நீ பேசல முத.
ஆமா யாரு நீங்க பெரிய ஆளு?
நாங்க யாரு என்னன்னு தெரியுமா உனக்கு? இந்த இடத்துல வியாபாரின்னு சொல்லிட்டு இருக்கேன்.
என்ன நீங்க பெரிய
பாட்டு பாடி ஆட்டம் பாடி யார் உன்னோட பொண்ணுனா?
என்ன நீங்க வியாபாரம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க?
ஆமா ஆமா ஆமா.
அப்படி என்னதான் நீங்க வியாபாரம் பார்க்குறீங்க? நாங்க ஆ ஓஹோ.
உன்னோட வியாபாரம் என்ன தெரியுமா? முத பழைய வியாபாரம்.
இவரங்கமடையில் மூன்றாவது பப்பனாக தோன்றி நடக்கும் தொண்டி அருகாமையில் உள்ள திணையத்தூரை சேர்ந்த எம்பி கார்த்திகராஜா அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக மரியாதை செலுத்தப்படுகிறது.
எங்களுக்கு மலர் மாலை அணிவித்து பொன்னாடை அணிவித்து பெருமைப்படுத்திய விழா குழுவினருக்கு நெஞ்சார்ந்த நன்றி அண்டி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எங்களது கலைப்பணியை இனிதே துவங்க நன்றி அண்டி கலந்த வணக்கம். ரெண்டு மாலை ஓட்டுக்கா கிடா வெட்ட போற மாதிரி.
அதை நீ விடிகிற வரைக்கும் கழட்டவே கூடாது பாத்துக்க.
ஏன்னு கேட்கிறேன்.
அதை போட்டுக்கிட்டது நீ யாருன்னு
ஏமா ஏன் பாடி கட்ட தூக்குறே பெரிய
உருவத்துக்கு சைஸுக்கு கரெக்டா இருக்கும்பா.
உண்மையிலுமே இன்னைக்கு தான் உனக்கு மாலை அமைப்பா அமைச்சிருக்கு.
ஏ எதுவும் அமையணுமா?
அதான் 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 இந்த இடத்துல
அமைஞ்சா தேது. உன் பொழப்ப நீ பாக்குறோங்கிற, நீ உன் பொழப்ப நீ பாரு, ஏன் வேலையை நான் பாக்குறேன்.
சரி. ஆஹா ஓவல நீ பாரு பாப்பா.
அரிசி விசிறு கருத்து சிங்காரி பொட்டு வைத்து
அடிச்சு வீசல் கணத்து சிங்காரி பொட்டு வைத்து
அம்மா வாமா
அம்மா வாம்மா
அம்மா வாமா வாமா,
அம்மா வாம்மா வாம்மா,
நீ ஒரு தடவை வாமா,
நீ ஒரு தடவை
இங்க
நீ ஓயாம வாமா.
வாம்மா, ஓயாம வாம்மா.
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி பட்ட புள்ள
போடு போடு
கட்டப்புல குட்டப்புல கருகமணி போட்ட உள்ளே
நாக்கு ஜவந்த உள்ள கண்ணம்மா, நான் தாண்டி ஓ புருஷ பொண்ணம்மா.
அந்தாண்டி ஓ புருஷ பொண்ணம்மா. போடு கட்டப்புல குட்டப்புல கருகமணி போட்ட புள்ளே
அம்மா நெடுத்தூரம் போக வேணாம், நினைச்ச பார்த்து நடக்க வேணாம்.
போடு.
ஏ
தூரம் போக வேணாம்.
ஏ இங்க குத்து அவர்கிட்ட குத்திக்கிட்டு இருக்க.
நீ நின்னுகிட்டே இருக்கிற, அப்புறம் என்ன குத்துறதுக்கு ஆள் வேணும்ல.
என்னம்மா ரெண்டு நிமிஷம் நிக்க விடாயில, ரெண்டு நிமிஷம் கேப்பு கிடைச்சா வேற பக்கம் ஏறி அடிச்சிடுறேன்.
அப்ப நீ சரியா குத்துற, நான் ஏன் இங்க போறேன்?
அம்மா நான் சரியா குத்தோம்னா தயார் பண்ணிக்கிட்டு அங்கிட்டு போய் அடிச்சிடுறேன்.
தயார் பண்றியா?
கட்ட புள்ள குட்ட புள்ள அம்மா கருகமாடி போட்ட புள்ள
கட்ட புள்ள குட்ட புள்ள உள்ள கருகமாடி போட்ட புள்ளே போடுறா.
கம்மக்கார ஓரத்தில கண்ணாத்தா கண்டுக்காம போறி அடி பொண்ணாத்தா. ஏ
கமாக்கிற ஓரத்துல கண்ணாத்தா என கண்டுக்காம
அம்மாக்கார ஓரத்துல
கம்மக்கார போறி அடி என்ன கம்மக்கார கம்மக்கார ஓரத்தில கண்ணாத்தா போறி அடி பொண்ணாத்தா தெளிஞ்சு போயிருமா சொல்லாத்தா.
சின்னாத்தா கண்டுக்காம போறீங்களே சின்னாத்தா போய் செத்தறிஞ்சு பேசுவோமா சொல்லாத்தா.
ஏ பாகான ஏ ஆலமரம்
ஆலமரம்
அம்மா ஆலமரம் ஆலமரம்
ஆலமரம் ஆலமரம்
எங்கு விழுகு பதினாயிரம்
இங்கு விழுது பதினாயிரம்.
ஒரே வா
அடி தன்னே நன்னானே அனே நன்னா ஏ வாகான ஏ
ஓடு
போடா
ஆலமரம் அம்மா ஆலமரம் ஆலமரம் இங்கு விழுகு பதினாயிரம் அண்ணே நன்னானே தானே நன்னானே.
ஓடு ஆளு மரம்.
ஓடி வாகானே ஆலமரம் ஏ ஆலமரம் மாலமரம் அங்க விழுது ஏ விழுது பதினாயிரம் தன்னே நன்னா
காரைக்குடி பக்கத்திலே கழனி வாச ஊர் இருக்கு.
காரைக்குடி பக்கத்துல கழனி வாசம் ஊர் இருக்கு.
கழனி வாச பக்கத்திலே சுப்பிரமணி டீ கடை இருக்கு.
கழனி வாசம் பக்கத்துல சுப்பிரமணி டீ கடை இருக்கு.
பாட்டு படினா வரி. கல்லு வாச பக்கத்திலே சுப்பிரமணி டீ கடை இருக்கு. அம்மா போண்டா ரெண்டு பாரு, இங்க இங்க இருப்பது யாரு?
ஒண்டா ரெண்டு பாரு, அட இங்க இருப்பதாரு.
அம்மா போண்டா ரெண்டு இருக்குதம்மா பாரு, இங்க இருக்குதம்மா இருக்குதம்மா பாரு.
ஏ இருக்குதம்மா இருக்குதம்மா பாரு.
அம்மா என்னம்மா என்ன வைக்கிற, ஏட்டைக்கு புட்டு அடிக்கிற நிக்கிற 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 என்னம்மா? ஏ
என்னம்மா ஏ என்னம்மா ஏ ஏ ஏ ஏ என்னம்மா என்ன இருக்கிற? ஏ ஏ ஏ என்னம்மா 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 என்ன இருக்கிறே?
மச்சம்பேரு மதுரே நின்னு பாரு எதிரே,
ஏ மச்சான் பேரு மதுரே, நின்னு பாரு எதிரே,
நின்னு பாரு எதிரே
ரெக்க கட்டி பறந்து வரும் ரெண்டு காரு குதிரே. மச்சம்பேரு மதுரே
மதுரே.
நின்னு பாரு எதிரே.
நின்னு பாரு எதிரே.
ஏ ஓ மச்சான் பேரு மதுரே, நின்னு பாரு எதிரே.
நல்லா ஆடுங்க, நல்லா பாருங்க.
சரி,
உங்களை நான் காதல் பண்ணலான் இருக்கேன்.
காதெல்லாம்
நான் ஒரு மூடில் வந்து மூடு வேறு மாதிரி போய்கிட்டு இருக்கேன். உங்களை நான் காதல் பண்ணலான் இருக்கேன். என் காதல் எப்படி காதல் தெரியுமா?
எப்படி எப்படி காதல் சொல்லுங்க. ம்,
ஹலோ. காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா? கண்கள் இல்லாமலே ஒரு காட்சி தோன்றுமா? காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா? கண்கள் இல்லாமலே
காட்சி தோன்றுமா?
பெண்ணை தொடாதது ஒரு பெருமையாகுமா?
ஆகுமா?
முத்தம் சிந்தாமலே முழுமையாகுமா? முழுமையாகுமா? காதல் இல்லாதது
ஒரு
ஆட்சியாகுமா
கண்கள் இல்லாமலே காட்சி தோன்றுமா?
பாட்டு
காதல் வேறு கண்ணே காமம் தேடும் காமம் இது தெய்வம் தந்த காதல். காதல் வேறு கண்ணே காமம் வேறு பெண்ணே தேகம் தேடும் காமம் இது தெய்வம் தந்த காதல். இடையில் ரெண்டு கோடு அதுதான் ரொம்ப பாடு கோடு போடு உன்னை தாண்ட மாட்டே தாண்ட சொல்லி உன்னை
மாட்டே
தாங்க மாட்டே
தூண்ட மாட்டே பொது இடைவிடாமலும் நகம்படாமலும் பூவனி கையாளம்
காதல் இல்லாமலே ஒரு காட்சியாகுமா?
தோன்றுமா
உங்கள் இல்லாமலே ஒரு காட்சி தோன்றுமா?
தோன்றுமா?
கதிர்கள் முத்தி போனால் களத்தில் சேரவேன், காதல் முத்தி போனால் அது எங்கே சேரவே? கதிர்கள் முத்தி போனால் களத்தில் சேரவேன், காதல் முத்தி போனால் எங்கே சேரவே? ஒன்றில் ஒன்றா
ஏடா நடக்குது?
இல்ல
டேய்,
அவங்க எப்படி பண்ணுவீங்கன்னு கேக்குறாங்க.
காதுக்குள்ள என்னமோ சொன்னியே சால, என்ன சொன்ன?
நேற்று ஒருத்தன் சொன்னா நான் சொல்லிச்சு போடுவோம்னு. கதிர்கள் முத்தி போனால் களத்தில் சேரவே, மலர்கள் கொஞ்சம் சாய்தால் கிளைகள் தாங்கவே, ஒன்றில் ஒன்றாய் சேர வேணும் உன்னிழல்லை சேர வேணும்.
மாட்டே
பொது இடைவிடாமலும் நகம்படாமல் கட்டிற்பூவனி கையாளும் காதல்
போதே காதல் இல்லாமலே காட்சி தோன்றுமா?
கண்கள் இல்லாமலே ஒரு காட்சி தோன்றுமா? பெண்ணை தொடாதது பெருமையாகுமா?
ஆகுமா?
முத்தம் சிந்தாமலே முழுமையாகுமா? முழுமையாகும் காதல் இல்லாத ஒரு வாழ்க்கையாகுமா?
ஆ.
கண்கள் இல்லாமல் காட்சி தோன்றுமா?
உங்களை பார்க்கலாம் இந்த காதல் எப்படிப்பட்ட காதல் தெரியுமா?
போடுங்க உங்க காதுல.
மறி கொழுந்தே ஈ மல்லிய பூவி மாமமைய பிடிக்கலையா சொல்லி சொல்லி ஓ மஞ்ச வர வழியிலையா வந்து நில்லி மறி கொழுந்தே ஈ மல்லிகை
ஓ ஏ மல்லிகை பூவே மாம
மறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவே இந்த
மாமம்மாய புடுக்கலையா
சொல்லு சொல்லு ஓ
மஞ்ச வர வழியிலையா
வந்து நில்லு.
மறி கொழுந்தே நட்ட நடு ராத்திரி உன்னை பார்க்க வரும்போது புருஷனும் தூங்கிருச்சு உன்னை நானும் சேரும்போது உன்னை பார்க்க வரும்போது புருஷனும் தூங்கிருச்சு உன்னை நானும் சேரும்போது தாலி கட்டி என்ன கூட்டி தஞ்சாவூர்
சேரும் போது
ஊரு போகும்போது
தாமரப்பு நீயும் எந்த மார்போடு சாயும் போது உன்னை சேர
சேரும்போது
நான் முடியுமா?
என்னால் முடியும் உன்னை பிரிஞ்சா மனசு தாங்கும்
மனசு தாங்குமா?
உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா?
நான் பூவெடுத்து நான் பூவெடுத்து வைக்கணும் பின்னால்
அம்மா வைக்கணும் பின்னால
அலே சொக்கனு தன்னாலே ஏ மச்சான் மச்சான்
ஏ மச்சான் மச்சான் ஏ மல்லிகை மச்சான் ஏ மச்சான் மச்சான் மல்லிகை மச்சான் வச்சதில என்னமோ உண்டாச்சு.
உண்டாச்சு.
நான் பூவெடுத்து நான்
ஆ ஆ
நான் பூவெடுத்து வைக்கணும் பின்னாலே சொக்கனு தன்னாலே.
அதை வைக்கிறப்போ ஆத்தங்கிற ஓரத்தில திசாயும் நேரத்தில அத்த மகனியும் நான் அன்போடு பேசையில
ஏ தா ஏ தா ஏ அம்மா ஏ அப்பா
ஆத்தங்கிற ஓரத்தில திசாயும் நேரத்தில அத்த மகனியும் நான் அன்போடு பேசையில தன்னை கொடந்தூக்கி நான் தனியாக
சிட்டு தனியாக போகும்போது
ஓ
என்னுடைய துணையா பின்னணியையும் வரும்போது உன் நினப்பு மனச வாட்டுது.
ஐயா
ஓம் பிரிவு உசிரப்போ
உசிர போக்குதையா
உன் பேரு உசிர போக்குதையா.
ஓம் பிரிவு மறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவே இந்த
மாமமைய பிடிக்கலையா சொல்லு சொல்லி ஓ
சொல்லு சொல்லு ஓ
மஞ்ச வர வழியிலையா இந்த நிலை இந்த மாமமைய
மாமமைய பிடிக்கலையா சொல்லு சொல்லி ஓ.
ஓ மஞ்ச வர வழியிலையா.
வந்து நில்லு.
இப்படித்தான் நம்ம காதல்.